பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பட்ட அன்புக்குரியவர்களே, இந்த அற்புதமான காலை வேளைக்காக உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். விழித்ததும் இன்னவரோடு என்ற தலைப்பிலே தேவனுடைய வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை இன்னைக்கு நாம் பார்க்கலாம். அவன் யூதாவை குறித்து, கர்த்தாவே, யூதாவின் சத்தத்தை கேட்டு அவன் தன் ஜனத்தாரோடே திரும்ப சேர பண்ணும், அவன் கை பலக்க பலக்க கடவது, அவனுடைய சத்துருக்களுக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கிற சகாயராய் இருப்பீராக என்றான். அன்புக்குரியவர்களே, இங்கே மிக முக்கியமான ஒரு நபர் யூதா. இஸ்ரேல் மக்களிலே யூதாவை தனக்கென்று அவர் தெரிந்து கொண்டார். இவர்கள் என் ஜனங்கள், என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி, யூதா என்றால் துதி என்று பொருள். ஆகவே இங்கே இஸ்ரவேல் மக்கள் மோசேயின் மூலமாக, மோசேயின் மரணத்திற்கு முன்பாக அவர் சொல்லுகின்ற ஆசீர்வாதமான வார்த்தைகள் இரண்டாவது இடம்பெறுகிறவர் யூதா கோத்திரம். எப்படி ஆசீர்வதிக்கிறார்? கர்த்தாவே, யூதாவின் சத்தத்தை கேட்டு அவன் தன் ஜனத்தோட திரும்ப சேர பண்ணும். நம்முடைய செயலை வைத்து தான் நமக்கு ரிசல்ட் அப்படின்றது அன்னைக்கே யூதாவை குறித்து தீர்க்க தரிசனமாக ஆசீர்வாதமாக முன்பாகவே அவர் அறிவித்திருக்கிறதை இங்கே நாம் பார்க்கிறோம். என்ன செய்யறோமோ அந்த செயலின் அடிப்படையில நாம் நிச்சயமா வாழ்வோங்க, அதுல மாற்றமே கிடையாது. தன் ஜனத்தாரோட திரும்ப சேர பண்ணும், அவன் கை பலக்க கடவது, அவனுடைய சத்துருக்களுக்கு அவனை நீங்களாக்கி விடுவிக்கின்ற சகாயராய் இருப்பீராக. அப்ப நம்முடைய தேவன் யார்? நம்முடைய தேவன் நமக்கு சகாயம் செய்கிறவர். சகாயம் அப்படின்னா ஹெல்ப்னு அர்த்தம். சகாயர்னால ஹெல்ப்பர். நமக்கு யார் ஹெல்ப்பரா கொடுத்திருக்கிறாரு? வேதம் சொல்லுகிறது, பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டவரும் பிதாவினிடத்திலிருந்து அனுப்பப்பட்டவரும் ஆகிய தேற்றரவாளன், நல்ல ஒரு கன்சோலர், குட் அட்வொகேட்டர், பரிந்து பேசுகிறவர். எனக்கு என்னன்னு தெரியலன்னா அவர் எனக்கு ஞாபகம் ஊட்டுகிறவர். அப்படிப்பட்ட சகாயரை நாம் பெற்றிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, தேவன் வார்த்தையாக இருந்தார். அந்த வார்த்தை மனுவாக இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டது. இதே இயேசு கிறிஸ்து மூலமாக அவருக்கு பிறகு அவருடைய ஆவி, தேவனுடைய ஆவி நமக்குள்ளே அனுப்பப்பட்டது. இன்றைக்கு நமக்கு சகாயம் செய்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு நாளும் நமக்கு சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமா நாம் கிருபாசனத்திலே சேர தக்கதான ஒரு கிருபையை தேவன் தந்திருக்கிறார். அவருக்கு பேரே கிருபையின் ஆவி. அது கிரேஸுங்க. அது தகுதி இல்லாத ஒவ்வொருவருக்கும் தகுதிப்படுத்தக்கூடிய வல்லமை நிறைந்தது. அதான் கிருபை.
கிருபை பெருகணும் அப்படின்னா துதிக்கணும். யூதாவை மாதிரி நம்ம பேசணும். என்ன பேசணும்? தேவனை குறித்த மகத்துவங்களை பேச வேண்டும். அன்னைக்கு ஆவியானவரால் அவர்கள் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கிற நாவுகள் இறங்கின பொழுது அவர்கள் பேசின காரியம் வேதம் சொல்லுகிறது, அவர்கள் தங்கள் தங்கள் பாஷையிலே, தங்கள் தங்கள் ஜென்ம பாஷையிலே தேவனுடைய மகத்துவங்களை பேசினார்கள். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய மகத்துவங்களை பேச அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம் தேவன் யார்? சகாயம் செய்கிற தேவன். அப்ப அவர் சகாயம் செய்யறாரு. இது யாருக்கு சொல்றது? நான் ஒரு காரியத்தை அனுபவிக்கிறேன், நான் ஒரு காரியத்தை சாப்பிட்றேன், ஒரு காரியத்தை நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னா அதை நான் அதனுடைய பலனை எப்படி தெரியும்? அனுபவித்து மற்றவர்களுக்கு அறிவிக்கின்ற ஒரு கூட்டமாக தேவன் நம்மை தெரிந்திருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே புரிந்து கொள்ளுங்க, எனக்கு சகாயம் செய்தவர். அதான் 1 பேதுரு 2:9-10 சொல்றாரு, அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக ஆசாரிய கூட்டம். இதெல்லாம் ஒரு காலத்துல ஒரு குறிப்பிட்ட ஜனங்கள் தாங்க செய்வாங்க. அவங்க தான் இப்ப கூட சிலர் பாத்தீங்கன்னா சபையில ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இவங்க பாடுவாங்க, இவங்க பேசுவாங்க, இவங்க தான் வாசிக்கணும். இப்ப இதை பாத்தீங்கன்னா பைபிள் அம்மான்னு பைபிள் அப்பாலாம் இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு வித்தியாசம் இல்லை. ஒரு சபை, எனக்கு தெரிஞ்ச சபையில என்ன பண்றாரு அந்த பாஸ்டர்னா, சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், யாருன்னா வேதத்துல பிரசங்கம் பண்ணும்போது ஆதியாகமம் எடுத்து வாசிங்கள் அப்படின்னா என்ன வசனம் சொல்றோமோ ஒவ்வொருத்தரும் ஒரு முறை தான் வாசிக்கணும். நல்ல சட்டம் இல்லை இது. ஒரு முறை தான் வாசிக்கணும். ஒருத்தர் வாசித்த பிறகு அடுத்தது வாசிக்க கூடாது. ஒருவேளை அவர் எடுத்துட்டாங்கன்னா சீக்கிரம் அந்த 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 பக்கம் என்ன சொல்லணுமா? நல்ல ஒரு ஐக்கியம் இல்லை இது. இல்லைன்னா ஒரே ஒருத்தரே வாசிச்சுட்டு இருப்பாங்க பாருங்க, பயங்கர திறமை போல, இவங்க தான் பைபிள்ல கிங் அப்படின்னு நம்ம நினைக்குவோம். அப்படிப்பட்ட ஏற்ற தாழ்வு கூட எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்கிற ஒரு நல்ல ஒரு சிஸ்டம் தான் அது. அன்புக்குரியவர்களே, நாம் யூதா எப்படி இருக்கும்? தேவன் சேர பண்ணி இருக்கிறார், ஐக்கியத்திலே கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய துதியை சொல்லும்படி அழைக்கப்பட்டவர்கள் நாம் என்பதை நாம் மறந்து விடாமல், அவர் நமக்கு சகாயம் செய்கிறவர். அவர் செய்த புண்ணியங்களை, சகாயத்தை, அவர் செய்த உதவிகளை மறவாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபம் பண்ணும்போது 103 சங்கீதம் அப்படித்தானே சொல்றோம். எல்லாம் நெஞ்சு மேல கையை வைங்க. ஆண்டவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவை நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி அப்படின்னு நம் ஆண்டவரை துதிக்கின்ற துதி. சங்கீதக்காரன் சொல்றான், எப்பொழுதும் இந்த நேரங்காலம்லாம் கிடையாதுங்க. அதுக்கு எப்ப வேணுமானா நம்ம சில பாத்தீங்கன்னா பேண்ட் அடிச்சாதான் சில வல்லமை இறங்கும், சிலர் பாட்டு பண்ணா வல்லமை இறங்கும், சிலர் யாராவது பேசுனா வல்லமை இறங்கும். எங்க எப்பொழுதும் என் தேவன் என்னை ஆளுவதற்கு விட்டு கொடுக்கிற, அவரை அனுபவிக்கின்ற, அவரை ஆளக்கூடிய தன்மையை கொடுக்கின்ற ஒரு நிலை தாங்க யூதா. அன்புக்குரியவர்களே, நாம் யூதா கோத்திரத்து சிங்கமாகிய அவருக்கு பிறந்தவர்கள், அவரை போல வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர் சொன்னாரு, நீங்க துதிக்கல அப்படின்னா அந்த கல்லு பேசும்பா.
நீங்க நினைக்கலாம், இவன் ஒண்ணுத்துக்குமே உதவாத கேஸு, இது அவ்வளவுதான், தேராது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். மத்தவங்கள அவர்களை கொண்டு எவர்களை கொண்டும் தேவன் பேச வல்லவராயிருக்கிறார். கழுதையை கொண்டு பேசியிருக்கிறாரே, ஒரு மிருகத்தை கொண்டு ஒரு மனுஷனுக்கு உணர்த்துறாருன்னா எத்தனையோ கழுதைகளை தேவன் பயன்படுத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவே நாம் கழுதைகள் அல்ல, நாம் விசேஷமானவர்கள். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பார்வையிலே விசேஷமானவர்களாக இருக்கிறதுனாலே தேவனுடைய பணியை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிற அந்த உணர்வோடு கூட இந்த நாளிலே எனக்கு சகாயம் செய்கிற கர்த்தர். ஆரோனுக்கு சொல்றாரு மோசேக்கு, நான் என்னால முடியாதப்பா, என்னை விட்டுடுப்பா, நீ போ, உன் வாயா இருப்பான், நான் என்ன ஒண்ணு தருவேன் அதை பேசு. இன்னைக்கு அப்படிப்பட்ட அனுபவங்கள் நிறைய தேவன் தந்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நமக்கு சகாயம் செய்கிறவர் என்பதை காலை வேளையில உணர்ந்து ஆண்டவருடைய கரங்களை நம்மை விட்டுக் கொடுப்போம். நாம் ஜெபிக்கலாம். தேவாலயத்தின் திரைச்சீலை கீழிருந்து கிழிந்தது என்று சொன்னால் யாரோ ஒருத்தன் வந்து கிழிச்சிருக்கிறான் அப்படின்னு நினைப்போம். ஆனா எபிரேயர் 4:16 சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் கிருபாசனத்தண்டையிலே தைரியமாய் சேரக்கடவோம். அப்படின்னா தேவனுக்கும் மனிதனுக்கும் நடுவாக இருந்த பிரிவினை, தேவாலயத்தில் இருந்த திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் கிழிச்சு, மேல போய் ஏறி ஒரு மனுஷன் கிழிக்க முடியாது. இது தேவ செயல், இது தேவனுடைய அன்பு நம்மை அவரோடு கூட இணைத்து விட்டது என்கிற உணர்வை புரிந்து அவரோடு கூட நாம் ஒவ்வொரு நாளும் ஐக்கியமாயிருப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரம். சகாயம் செய்யும் கிருபையை நாங்கள் அடைந்திருக்கிறோம், உம்மாலே நாங்கள் அடைந்திருக்கிறோம். தைரியமாய் கிருபாசனத்தண்டையில் நிற்கிற அந்த உரிமை எங்களுக்கு தந்திருக்கிறீர். நன்றி அப்பா. உம்முடைய அன்புக்கு அளவே இல்லப்பா. உம்முடைய ஆண்டவரே அந்த செய்கின்ற நன்மைக்கு அளவே இல்லை. ஆண்டவரே, அற்புதமான கிருபைகளால் எங்களை நடத்துகிறார். இந்த நாளில பிள்ளைகள் அப்படிப்பட்ட அனுபவங்களை பெற்றுக் கொள்வார்களாக. எனக்கு சகாயம் கிடைத்தது அவராலே என்று சொல்லுகிற அளவிலே உயிருள்ள சாட்சிகளை எழுப்புவீராக. இந்த நாள் ஒரு மறக்க முடியாத வாழ்க்கையிலே அதிகமாய் நினைத்து பார்க்கக்கூடிய சகாயம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக நீர் மாற்றி அமைத்து இருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். முன்னும் பின்னும் மேலும் கீழும் இடது வலது சுற்றிலும் முற்றிலும் எங்களை பாதுகாக்கிறவருடைய கரங்களை எங்களை விட்டுக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்ய தொழில் செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, தன்னுடைய பணி செய்கின்ற என்ன என்ன நிலையில் இருக்கிறார்களோ அந்த நிலையிலிருந்து அவர்கள் சகாயத்தை இன்றைக்கு உம்மிடத்திலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் என்ற உணர்வோடு தைரியத்தோடு எங்கள் பணிகளை செய்ய நீர் கிருபை பாராட்டி நீர் உதவி செய்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கை அமைவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். வாழ்ந்திருப்போம். மீண்டும் நாம் சந்திக்கலாம். Bless you all. Have a wonderful day. Thank you.